ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நெல் நாற்றுகளை நடுவது எப்படி, அதற்கு முதலில் பயிர் சாகுபடிக்கு தேவையான நெல் விதைகளை நாற்றங்காலில் வளர்த்து நாற்றுகளை தயார் செய்ய வேண்டும். 20-25 நாட்கள் கழித்து நாற்றுகளை நடவு செய்வதற்கு பயன்படுத்தலாம். வளர்ந்த நாற்றுக்கு பாருங்கள், தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. எப்பவுமே இதில் தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா பயிர் காய்ந்து விடும். இப்போ பாருங்கள், 20-25 நாள் ஆயிடுச்சு. அதனால் வந்து இந்த பயிரை வந்து பிடுங்கி இப்போ கத்தை கட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கத்தை தான் கட்டுவாங்க நடுவதற்கு முன்பு. நெல் பயிர் நடுவதற்கு முன்பு வயலில் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் நிரப்பி உழவு செய்ய வேண்டும். நெல் பயிர் வந்து நடுவதற்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா 15 முதல் 20 சென்டிமீட்டர் இடைவெளியில் நட வேண்டும். பாருங்கள், இப்போ எப்படி நட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இடைவெளி விட்டு கரெக்டாக வந்து வரிசையாக நட்டுட்டு இருக்காங்க. இதே போல தான் நாற்று நட வேண்டும். இதற்கு பார்த்தீங்கன்னா இயற்கையான உரங்கள் மற்றும் ரசாயன உரங்களை சரியான விகிதத்தில் பயன்படுத்த வேண்டும். நெல் சாகுபடிக்கு பார்த்தீங்கன்னா போதுமான தண்ணீர் தேவை. ஆனால் தண்ணீர் சேமிப்பையும் கவனிக்க வேண்டும். பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்த சரியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்த வேண்டும். பயிர் வந்து நடவு செய்வதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிலத்தில் வந்து உழும்போதே ஏக்கருக்கு 5 டன் மக்கிய தொழு உரம் அல்லது பசுந்தாள் உரத்தை இட வேண்டும். வயல் முழுவதும் பார்த்தீங்கன்னா சீராக உரங்களை தெளிக்கும் இந்த முறை நன்றாக வேரூன்றிய பயிர்களுக்கு ஏற்றது. இது பார்த்தீங்கன்னா பொன்னி நெல் ரகத்தில் 3 மாதத்தில் வரக்கூடிய நெற்பயிர் தான். இது பருப்பு நட்டுட்டு இருக்காங்க. இது நெட்டு முடிஞ்சு 1 மாதம் கழித்து வந்து களை எடுக்கணும். சரியான நேரத்தில் வந்து மருந்து, இந்த பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் அடிக்கணும். போதுமான தண்ணீர் பாய்ச்சுவது மிகவும் முக்கியம். நெற்பயிரின் வளர்ச்சி மற்றும் தானியத்தின் முதிர்ச்சி ஆகியவற்றை பொறுத்து சரியான நேரத்தில் அறுவடை செய்ய வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.